நண்பர்களே வணக்கம். நண்பர்களே எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்களை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பிறரை குறை கூறுபவன் கூறிக்கொண்டே தான் இருப்பான், தன் குறை எதுவென்று அறியாமல். புது நண்பர்கள் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அடுத்தவர்களிடத்திலிருந்து சிந்திக்க தெரியாதவர்கள் அடுத்தவர்களை பற்றி குறை சொல்ல உரிமை இல்லாதவர்கள். இனி எங்கு போனாலும் என்ன செய்தாலும் உன்னை பற்றி குறை கூற நாலு பேர் இருக்கத்தான் செய்வார்கள். உன்னை குறை கூறும் அளவு அளவுக்கு அவர்கள் நல்லவர்களும் அல்ல, அதை கேட்டு கவலைப்படும் அளவிற்கு நீ கோழையும் அல்ல. நம்மை குறை சொல்பவர்கள் மிக திறமசாலிகள் என்று நினைக்க வேண்டாம். குறை சொல்பவர்கள் சொல்வதில் மட்டுமே அவர்கள் அதிக திறமசாலிகளாக இருக்கலாம். பிறரை பற்றி உன்னிடம் குறை கூறுபவனிடம் நீ எச்சரிக்கையாயிரு. இனி ஒரு நாள் உன்னை பற்றி பிறரிடம் குறை கூறுவான். தன்னை சிறந்தவராய் காட்ட சிலர் எடுக்கும் ஆயுதமே பிறரை தவறாய் குறை கூறி விமர்சிப்பது. ஒருவர் உன்னை குறை சொன்னால் கலங்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள் யாரும் மற்றவர்களை குறை சொல்ல மாட்டார்கள். குறை சொல்பவர்கள் யாரும் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். தன்னை மட்டும் நல்லவராய் காட்டிக்கொண்டு பிறரின் குறைகளை எல்லோரிடமும் விமர்சனம் செய்வோருடன் வேறு வழியின்றி வாழ நேர்ந்தால் மனசாட்சி பூட்டி சாவியை துளைத்தே விட வேண்டும். தன் பார்வையில் உள்ள அழுக்கினை நீக்க தவறிய மனம்தான் காண்பவை எல்லாவற்றிலும் அழுக்கினை சாடுகிறது. உன்னை பற்றி புறம் பேசும் எந்த வாய்க்கும் நீ பயப்பட தேவையில்லை. உன் முன் நின்று பேச முடியாததற்கு அவர்கள்தான் வெட்கப்பட வேண்டும். உன்னை பற்றி குறை கூறுபவர்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு விடுங்கள். வெட்கி தலை குனிந்து போகட்டும். எப்போது நீ அடுத்தவர் குறைகளை குடைந்து குடைந்து கிளறத் தொடங்கினாயோ அப்போதே நீ குறைந்து விட்டாய். குற்றம் காண்பதும் குறை கூறுவதும் பழக்கமல்ல, அது ஒரு மனநோய். உன்னை குறை கூறுபவர்கள் யாரும் யோக்கியமானவர்கள் அல்ல என்பது உனக்கு புரியும் வரை உன் வாழ்க்கை நரகம்தான்.
விமர்சனங்களை காதில் வாங்காதீர்கள். அது நல்லதோ அல்லது கெட்டதோ அதே வாழ்வில் நிம்மதி இல்லாமல் செய்துவிடும். குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாக இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாயிரு. அது அது போதும் உன் வாழ்க்கைக்கு. உங்களை குறை சொல்பவர்களை அப்படியே விட்டுவிட்டு கடந்து விடுங்கள். அவர்கள் தெரிந்தது அவ்வளவுதான். அவர்களால் முடிந்ததும் அது மட்டும்தான். அவர்களுக்கு விளக்கம் சொல்லி நேரத்தை வீணாக்க அவசியமில்லை. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. மற்றவர்கள் ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.